இருக்கோம் ஜோசப் ஸ்கூல்ல இருக்கோம் இங்க வந்துட்டு இருக்க திங்ஸ் எல்லாம் தயவு செய்து பாருங்க தயவு செய்து என்ன நீடெடு திங்ஸோ இவங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லான திங்ஸோ அதை மட்டும் என்ன டிமாண்டுன்னு கேட்டு அதை மட்டும் மக்களே வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க தயவு செய்து அதிகமா ரொம்ப வாங்கிட்டு வரீங்க எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி இங்க இல்ல எல்லா திங்ஸும் மேக்சிமம் இருக்கு ஆனா இவங்களுக்கு தேவை இருக்கிற ஒரு சில திங்ஸ் இருக்கு சொற்றல அந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் வந்து நாங்க வந்து லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம் அந்த திங்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நீடடு தயவு செய்து வயநாடு மக்கள் பிளீஸ் தயவு செய்து எங்ககிட்ட ஒரு வாரத்தை கேளுங்க அங்க பாருங்க அரிசி முட்டைலாம் டன் கணக்குல அடிக்கி வச்சிருக்காங்க பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க பாரு இருந்து எல்லாமே இருக்கு பேஸ்ட் பிரஷ் எல்லாமே மொத்தமும் அங்க இருக்கு தயவு செய்து வந்து என்ன வேணும்னு எங்ககிட்ட கேளுங்க பீல்டுல இருக்கோங்க தயவு செய்து கேளுங்க பிளீஸ் செல்வம் அம்மா வயநாட்ல இருந்து தேங்க்யூ